உன் பிரார்த்தனைகள் நீரூற்றி வளர்ப்பது போல உன் வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும் புரிகிறதா வாழ்வில் மாற்றம் நிச்சயம் நடக்கும் உனக்கு சஞ்சல புத்தி எப்போது ஏற்படுகிறது தெரியுமா எல்லாம் இருக்கும் போதும் ஏற்படும் எதுவும் இல்லாத போதும் ஏற்படும் பொறுப்பில்லாமல் வாழ்க்கையை ஆரம்பித்து நடத்தும் போதும் பொறுப்போடு நடந்தும் தோல்வியின் பாதையில் போகும்போதும் ஏற்படும் மனசாட்சியோடு நடந்து கொள்ளும் போதும் ஏற்படும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு மனதில் இருக்கும்போதும் ஏற்படும் அப்படியானால் எல்லா நிலைகளிலுமே சஞ்சல புத்தி ஏற்படுமா என்றால் நிச்சயமாக ஏற்படும் வாழ்க்கையில் நிறைய சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாவிட்டாலும் தன்னிறைவோடு வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒருவர் வாழ வேண்டும் இதற்காக தொழில் செய்கிறோம் வேலைக்கு செல்கிறோம் நமக்கென கடமைகள் இருக்கின்றது அது தனது திருமணமாக இருக்கலாம் வீடு கட்டுவதாக இருக்கலாம் பிள்ளையின் படிப்பாக இருக்கலாம் தொழிலை பெருக்கும் ஒரு முயற்சியாக இருக்கலாம் அல்லது வாழ்வில் முன்னேற ஏதோ ஒரு வழியாகவும் இருக்கலாம் அவற்றை சரியாக செய்ய வேண்டும் என்று முனையும் போது பிரச்சனையை சந்திக்கிறோம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது கொதிக்கின்ற எண்ணெயை போன்றது இளம் சூடாக இருக்கும் வரை இதமாக இருக்கும் கொதிக்க கொதிக்கத்தான் உடல் வெந்து போகும் ஆமை இருக்கிறதே அதை கொள்வதற்காக ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி கொதிக்க வைப்பார்கள் நீர் இளம் சூடாக இருக்கும் வரை இதமாக இந்த தண்ணீர் போல எங்கும் தண்ணீர் இருக்காது என நினைத்து ஆமை கால்களை அகல விரித்து நீந்தத் தொடங்கும் சில நிமிடங்களில் நீர் கொதிக்க ஆரம்பித்ததும் அதிலேயே இறந்து போகும் இப்படித்தான் பிரச்சனைகளும் துவக்கத்தில் பிரச்சனை தெரியாமலேயே காலை விடுவோம் பிறகு சமாளித்து விடலாம் என அடி எடுத்து வைப்போம் இறுதியில் அதிலேயே மாட்டிக்கொள்வோம் அதுவரை நிம்மதியாக போகும் நமது நிலைமை மோசமாகி உதவிக்கு வேண்டியவர்களை கூப்பிடுவோம் ஒரு கட்டத்தில் அவர்களும் ஒளிந்து கொள்வார்கள் பிறகு கடவுளை கூப்பிடுவோம் நமது கருமா தீரும் வரை அவரிடம் உதவி பெற முடியாது ஏனென்றால் கடவுள் தருவதை கர்மா தடுத்துவிடும் அதன் பிறகு தற்கொலையா ஊரை விட்டு ஓடுவதாயென சிந்திக்க வைக்கும் இதுதான் பிரச்சனையின் இயல்பு எப்படியும் திருப்பி தந்துவிடலாம் என்ற எண்ணத்தில்தான் அனைவருமே படுகிறோம் நேரம் சரியில்லாத காலத்தில்தான் கடன் தொல்லை என்ற ஒன்று நமக்குள் ஊடுருவி விடுகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் இதனால் மேற்கொண்டு புதிய முயற்சி ஈடுபடாமலும் கடன் பெற முயற்சிக்காமல் இருப்பதை வைத்து காலத்தை ஓட்டும் முயற்சியிலும் இருந்தால் நாம் நிச்சயம் தப்பித்துக் கொள்ளலாம் ஆனால் அது நம்மால் முடியாத ஒன்றாகி நமது நேரம் நம்மை வேறு திசையில் தள்ளிவிடும் அதன் நாள் வட்டிக்கு மேல் வட்டிக்கு வாங்கி வட்டியை கட்ட தனிக்கடன் வாங்குகிற கதையாக மாறும்போது மனம் சஞ்சலப்பட ஆரம்பிக்கும் கடன் மட்டும் அல்ல நமது குழந்தைகள் நலமாக இருப்பார்களோ மாட்டார்களோ என நினைக்கும் போதே மனம் சஞ்சலப்படுகிறது அவர்கள் நம்மை மதிக்காத போதும் கூட மனம் சஞ்சலப்படுகிறது நமது செயல்கள் நமக்கு எதிராக திரும்பிவிடும் போதும் நல்லதை செய்து தீமையாக முடியும் போதும் நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்பதை உணர்ந்த பிறகும் மனம் சஞ்சலப்படுகிறது இப்படி நம்மை மீறிய செயல்கள் நாம் வாழ்வில் குறுக்கிடும் போதும் மனம் இயல்பாக சஞ்சலப்படுகிறது இந்நிலையில் இருப்பு கொள்ளாமல் தவித்து புலம்பிக் இருக்கிறோம் இத்தகைய நிலையை மனதிற்குள் வைத்துக்கொண்டு கொண்டு அலைபவனைத்தான் சஞ்சல புத்தியுள்ளவன் என்கின்றோம் ஆனால் என் குழந்தையான உங்கள் மனதில் உன் தாயான நான் ஒருபோதும் சஞ்சல புத்தியை ஏற்பட விடமாட்டேன் ஏனென்றால் அது குழந்தையின் நலனுக்கு நல்லதல்ல உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப்போகிறாய் உன்னை கண் கலங்க விட மாட்டேன் குழந்தையை உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் மாற்றுவேன் நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கிறது நீ ஓடும் வரை துயரம் உன்னை துரத்தி கொண்டேதான் இருக்கும் ஒருமுறை நீ ஓடிய இடத்தில் நின்று பார் அது உன்னை என்ன செய்கிறது என்று அது உன்னை சீண்டி உன் பக்கம் நெருங்கும் போது நீ ஒரு அடி பின்னால் எடுத்துவை நான் சொல்வதை கொஞ்சம் கூர்மையாய் கேள் பின்னே அடி எடுத்து வைக்கும் உன் மனதில் நம்பிக்கை பொறுமை போராடும் தைரியமும் வேண்டும் என்று முனைப்போடு முன்னே செல் உன் இடத்தை பலமாக்க ஒரு அடி பின்னே வைத்து உன் புத்தியும் மனதையும் நேர்முகப்படுத்தி அதன் முன்னே விழித்து காட்டு பிறகு உன்னை வருத்தி துரத்த நினைக்கும் எதுவானாலும் நிச்சயம் தூள்தூளாய் நொறுங்கி போகும் அழுகையென என ஒன்றிற்கு பின்னால்தான் மன நிம்மதியின் உருவம் நம் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடிகிறது ஆனால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக கடினம் அதனால்தான் தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி சந்தோஷத்தை விட மிகப் பெரியது என்று கூறுகிறேன் அந்த பக்குவம் உன்னில் வந்துவிட்டால் நீ வாழ்வில் ஜெயித்து கொண்டே இருப்பாய் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்வை பெறுவாய் நீ ஏன் ஒரு சிறு விஷயத்தை கூட பெரிய விஷயமாக பார்க்கிறாய் அனுசரித்துப் போக வேண்டும் என்று சொல்கிறேன் பொறுமையை கையாண்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு பிறந்தவர்கள் ஒருவர் உன்னை எந்த வகையில் அலட்சியப்படுத்தினாலும் அதை நீ உன் மனதிற்குள் எடுத்துக்கொள்ளாதே புறக்கணிப்பு என்ற இடத்தில்தான் உனக்கான சரித்திரம் உருவாகிறது அந்த இருந்துதான் நீ வளரப் வளரப்போகிறாய் நான் மட்டுமே அனுசரித்துப் போக வேண்டுமா என்று நினைக்காதே நீ இப்படி நினைத்தால் இப்படியே இருந்தால் இறுதியில் சண்டையிலும் வாக்குவாதங்களிலும் தான் முடியும் இருப்பது சிறந்தது பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை காக்கும் கவசமாய் அது விளங்கும் அமைதியாக உன்னை நீயே தியானித்துக்கொள் ஒரு அமைதியான பூங்காவனம் உன் மனதில் போக்கும் நிம்மதி தென்றலாய் வீசும் மகிழ்ச்சி மலர்களின் வாசமாய் உன் முன் நறுமணம் தூவும் உன் கோபங்கள் ஆதங்கம் வருத்தங்கள் உன் எதிர்மறை எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள் என எல்லாம் அந்த அமைதி நிலை முன் மண்டியிட்டு குலைந்து போகும் அதனால் இப்போதுள்ள சூழலில் உன்னை காக்கும் கவசம் அமைதிதான் அதை நீ கடைப்பிடி உன் வாழ்வு இனிமையாகும் வாக்குவாதங்கள் என்றைக்கும் எதற்கும் தீர்வு அல்ல குழந்தையே அதை நீ ஒருபோதும் செய்யாதே ஒருவர் உன்முன் செய்கின்ற செயல் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் தன்மையாக சொல்லிப்பார் கேட்கவில்லை என்றால் அவர்களை விட்டு நகர்ந்து வந்துவிடு அவர்களிடம் வாக்குவாதங்கள் செய்தால் உன் நிம்மதிதான் பறிபோகும் அதற்கு என்றைக்குமே இடம் கொடுக்காதே நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயரோடு நிம்மதியான வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய் ஒருமுறை முறை நன்றாக என்னைப்பார் உன் கண்களை மூடி உன் வேண்டுதலை மனதார சொல் பொறுமையோடு இரு உன் கவலைகள் அனைத்தும் காணல் நீராகிவிடும் நான் எங்கும் இருக்கிறேன் நீரிலும் நிலத்திலும் காய்ந்து போன கொம்பிலும் மனிதர்களிடையேயும் வனத்திலும் இந்த தேசத்திலும் வெளி தேசங்களிலும் எங்கும் இருக்கின்றேன் நான் எந்த தேசத்தின் எல்லைகளுக்கும் முற்பட்டவள் அல்ல ஒளியுடைய ஆகாயத்திலும் நான் வியாபித்து இருக்கிறேன் என்னை வேறு ஒன்றிலும் நாட்டமில்லாமலும் பிரதிபலன் ஏதும் எதிர்பாராமலும் இரவு பகலாக தொழுபவன் இரண்டென்னும் மாயையை வென்று என்னோடு ஐக்கியமாகிவிடுகிறான் வெள்ளத்தை விட்டு இனிப்பு வெளியே சென்று விடலாம் கடல் அலைகளை பிரிந்து விடலாம் கண் கருமணியை பிரியலாம் ஆனால் என் கபடமற்ற விசுவாசமுள்ள பக்தன் என்னிடமிருந்து வேறுபடமாட்டான் என் தங்கமே இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது உன் துன்பங்கள் முடிந்து விட்டது இனி உனக்கு எல்லாம் சுகமே உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது குழந்தையே நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இருக்கமும் அழுகின்ற அழுகையும் என்னை பாடாய்படுத்துகிறது இனி உன்னை நான் அதிகமாக நேசிக்கப் போகிறேன் இதுவரை உனக்கு நடந்த கெடு பலன்களையெல்லாம் நான் மாற்றி அமைக்கப் போகிறேன் அவசரப்பட்டு செய்யும் செயல்கள் எதுவும் அந்த இலக்கினை சென்று சேர்வது இல்லை நடந்ததையே நினைத்து கொண்டு இருக்காமல் நடக்கப் போவதை பற்றி யோசி முயற்சி என்பது ஒரு விதை போல அதை நினைத்து விதைத்து கொண்டே இருக்க வேண்டும் அதில் சில விதைகள் வளரும் சில விதைகள் மண்ணுக்கு உரமாகிவிடும் இதுதான் உலக நியதி நடக்கும் விஷயங்கள் எதுவும் நம் கையில் இல்லை என்றாலும் நாம் விடாமுயற்சி செய்து கொண்டே இருந்தோம் என்றால் நாம் கண்டிப்பாக சரியான இலக்கினை அடைய முடியும் அதை அடைவதற்கு அவர்கள் அவர் கடமையை செய்வது மட்டுமே பிரதிபலன் ஆனால் வேறு எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் செய்யும் கடமை கடவுளை நெருங்குவதற்கான ஒரே வழி பொறுமையும் நம்பிக்கையும் மட்டுமே இந்த இரண்டும் இருந்தது என்றால் நம் வாழ்க்கையில் எல்லா இன்பமும் நம்மை தேடி வரும் பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடாதே அந்த இறைவனின் மேல் பாரத்தை போடு வரும் பிரச்சனைகள் எல்லாம் வந்த வழியிலேயே போய்விடும் என் தங்கமே தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கின்றோம் உன் மனதை அடக்கு அதை நிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு என்னுடைய லீலைகளை நான் உனக்கு அளிக்கும் ஆத்மானந்த வைபவத்தை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிரத்யட்சமாக பார்த்திருக்கிறாய் அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய் ஏற்ற காலத்தில் அனைத்தையும் நான் சரி செய்து விடுவேன் நீ எப்போதும் என்னை நினைத்து கொண்டு இருந்தால் கர்மங்களை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன் அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாதவாறு நான் இருக்க செய்வேன் அழும் நிலை வந்தாலும் என்னிடம் மட்டும் நீ சொல்லி அழுதுவிடு அடுத்தவனிடம் சொல்லி ஒருபோதும் அழாதே ஏனென்றால் அவமானம் மட்டுமே உனக்கு மிஞ்சும் கடுமையாகவும் எந்த நேரமும் என் குடும்பத்தினரின் சுகத்திற்காகவே உழைக்கும் நான் ஏன் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கின்றேன் ஏனென்றால் விதி விளக்க முடியாதது லாபத்தையும் நஷ்டத்தையும் மாற்றி மாற்றிக் கொடுக்கும் கரும வினைகளுக்கு ஏற்றவாறு இன்னல்கள் விளைவிக்கும் உனக்கு வரக்கூடாத வியாதிகளும் வந்து துன்பொருத்தும் கர்மவினை அழிவதற்கு முன்பு நீ முடிந்தவரை பிறருக்கு எந்த பிரதிபலனும் இன்றி நன்மைகள் செய்தால் விரைவில் உன் கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு சந்தோஷமான வாழ்க்கையை பெறுவதற்கு நான் உனக்கு உதவ முடியும் அப்படி செய்யவில்லை என்றால் எந்த உபாயமும் எடுபடாது தர்மமே தலை காக்கும் மனதில் உள்ள விரோதங்களையும் வீண் வாதங்களையும் அழித்துவிடு தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர்த்துவிடு தேங்குக்கு பதிலாக நன்மையை செய் குழந்தையே பிறருடைய சொற்கள் உனக்கு தீங்கு இழைக்காது அதே சமயம் உனக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கு உதவி தேவைப்படும் போது நீ அவர்களுக்கு உதவி செய் அதனால் நீ மகுடமாய் உயர்வாயைத் தவிர தாழ்ந்து போக மாட்டாய் பிறர் துன்பப்படுவதைக் கண்டு தான் இன்புறுவதை போன்ற பாவம் வேறு இல்லை அதே போல ஒரு நாளும் நீ நடந்து கொள்ளாதே இதை நீ கடைபிடித்தால் போதும் உன் துயரங்கள் நிச்சயம் முடிவரும் அதே சமயம் பக்தி செய்தவுடனே வேண்டியது கிடைக்க வேண்டும் என்று எண்ணாதே பக்தி என்பது இறையருளையும் புண்ணியத்தையும் பெறுவதற்கான ஒரு நுழை இறைவனின் அன்பை பெற இது ஓர் அங்கீகாரம் இதை செய்துவிட்டு காத்திருக்க வேண்டும் எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரும் அதன் பிறகுதான் நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்தை பொறுத்து அவரவர் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் உனக்கென்று படைக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும் அதை புரிந்து கொள் உன் உழைப்பு என்றும் வீணாகாது வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியம் வேண்டும் இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறதே என்று போல பாதை நான் உனக்கு பலமுறை கூறிவிட்டேன் இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவருக்கு சரிதாகப்படும் உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவருக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும் உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை என்றால் வேறு யார் நம்புவது நம்பிக்கையோடும் மனதைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு உன் காரியம் நிச்சயம் கைகூடும் குழந்தையே நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து நிலைகள் மாறும் காலம் மாறும் உன் அம்மாவான நான் மாற்றுவேன் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயரோடு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய் என்னை தஞ்சமடைந்த உன்னை நான் எப்போதும் நிர்கதியாக இருக்க விட மாட்டேன் என்பதையும் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதையும் நீ உறுதியாக நம்பு உன் நம்பிக்கை வீண் போகாது இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் பிரச்சனைகள் நோய் கடன் கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் நீ சுகமாக வாழ ஆரம்பிப்பாய் குழந்தையே நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது குழந்தையே நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும் உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை உனது எண்ணங்களும் விடாப்பிடியான கருத்துக்களும் உன் கவலைகளும் உன்னை நீயே காப்பாற்றி கொள்ளலாம் என்னும் நினைப்பும் தான் உன்னை தடுமாற செய்கின்றது லௌகிகமோ ஆன்மீகமோ எதை வேண்டினாலும் சரி என்னை பார்த்து அம்மா நீங்கள் மனம் வையுங்கள் என ஒருவன் சொன்னால் என்னால் செய்ய முடியாத காரியங்களே கிடையாது பிறகு அவன் நிம்மதியாக தனது கண்களை மூடிக்கொண்டு உறங்கலாம் என்னை முழுமையாக நம்பி வேண்டினால் மட்டுமே உனக்கு வேண்டியது எல்லாம் நிறைய கிடைக்கும் உனக்கு வலிக்கும்போது உன் விருப்பத்திற்கு தக்கவாறு மட்டுமே நான் அதில் ஈடுபட வேண்டும் என நீ நினைக்கின்றாய் என்னை நம்பாமல் உன் தேவைக்கு நான் வளைந்து கொடுக்க வேண்டும் என எண்ணுகிறாய் நோய்வாய்ப்பட்டிருக்கும்போது போது ஒரு மருத்துவரிடம் தனக்கு வேண்டியவாறு சிகிச்சை அளிக்கும்படி கேட்கும் நோயாளியைப் போல இருக்காதே அப்படி இல்லாமல் கஷ்டமான நேரங்களில் கூட அம்மா இந்த பிரச்சனையை தந்ததற்காக உன்னை வாழ்த்தி வணங்குகிறேன் நீ விரும்பும் வண்ணம் இதற்கான தீர்வை இந்த துயர் மிகுந்த தற்காலிக வாழ்வில் நீ அளிக்க வேண்டும் என வேண்டுகிறேன் எனக்கு எது நல்லது என உனக்கே தெரியும் என வேண்டு ஒரு சில நேரங்களில் கஷ்டங்கள் குறைவதற்கு பதிலாக அதிகமாகுவதாக உணரும் போதும் அதற்காக பதட்டப்படாமல் கண்களை மூடிக்கொண்டு அம்மா உன் விருப்பமே நிகழும் நீயே அதை என்ன வாயாக என பிரார்த்தனை செய் அப்படி செய்யும்போது தேவையான நேரத்தில் அதிசயத்தை நிகழ்த்தி நான் காட்டுவேன் நானே உன்னை என் கைகளில் தாங்கி செல்கிறேன் என்னை நீ முழுமையாக நம்பினால் மட்டுமே நான் நினைப்பேன் நான் எப்போதும் உன்னை நினைத்து கொண்டே இருப்பேன் உன்னை என் கண்களில் வைத்து காப்பேன் குழந்தையே என்னை எவன் மிகவும் விரும்புகிறானோ அவன் எப்போதும் என்னை காண்கின்றான் என்னை விட்டு நீங்கினால் இவ்வுலகமே அவனுக்கு சூனியமாக தோன்றும் என் கதைகளைத் தவிர பிறவற்றை அவன் கோருவது கிடையாது இடையராது என்னையே தியானித்து என் நாமத்தையே ஜபம் செய்கின்றான் முழுமையாக தன்னை என்னிடம் சமர்ப்பித்து என்னையே எப்போதும் எவன் நினைவில் கொண்டு இருக்கிறானோ அவனுக்கு நான் கடன் பட்டதாக உணர்கின்றேன் அவனுக்கு விடுதலை அளித்து எனது கடனை நான் தீர்ப்பேன் என்னை நினைத்து எனக்காக ஏங்குபவனையும் எதையும் முதலில் என்னை நினைக்காமல் உண்ணாதவன் பாலும் நான் சார்ந்திருக்கின்றேன் என்னிடம் வருபவன் ஆறானது கடலோடு ஒன்றாவது போல என்னோடு இரண்டரக் கலக்கின்றான் பெருமையையும் அகங்காரத்தையும் விட்டு ஒழித்துவிட்டு எல்லளவும் அவற்றின் அடையாளம் கூட இல்லாதபடி விளக்கி உன் இதயத்தை அமர்ந்து கொண்டு இருக்கிற என்னிடம் உன்னை பூரணமாக நீ சமர்ப்பித்துவிடு என்னை நீ தேடிக்கொண்டு எங்கெங்கேயோ அலைய வேண்டாம் நான் உனக்குள்ளேதான் இருக்கின்றேன்